ஜனவரி மாதம் 30ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியானது யாயருடைய நம்பிக்கை, 12 ஆண்டுகளாய் இரத்த போக்குடைய பெண்ணின் நம்பிக்கை ஆகிய இருவர்களின் வேண்டுதல்களுக்கும் கண்ணீருக்கும் நிரந்தர தீர்வாக அமைந்தது. ஆம், இவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. யாயிர் மகள் இறந்துவிட்டார் என்று கேள்விப்பட்ட இயேசு யாயிரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று ஊக்கம் அளிக்கின்றார். இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் நம்பிக்கையை எல்லாம், நம்பிக்கையே வாழ்க்கை என்பது போல நம் ஆண்டவர் இயேசுவை நம்பிக்கையோடு நம் மனதில் இருத்த வேண்டும். மேலும் நம்முடைய ஒவ்வொரு நிகழ்விலும் இயேசுவின் மீது முழு நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும்.